என்னங்க என்ன போங்க வரலையே, இவ்வளோ தூரத்துக்கு வந்தீங்களே, என்னை எப்படி சேர்த்து வந்து நிறுத்தி வச்சிருக்கேன்?
என்ன
எனக்கு சொந்த கிடையாது அந்த இடத்துக்கு.
இதுதான் என்னுடைய எல்லாம்.
அப்படியா?
இதுதான் என் பொண்டாட்டி.
என்னங்க வாங்க, உள்ள போல வாங்க.
நான் காவல் போய் அந்த காவல்கார நாய்
எப்பதான் வருமோ, எப்பதான் வருவீங்க?
ஐயோ,
ஒரு ஞாபகம் உள்ளாரப்பா தாயே, உள்ளார அம்மா சீக்கிரம் ஓடியாந்துடும்.
இருங்க, ஜனங்க பாக்குறீங்க, இதுல யார் பிள்ளைன்னு பாருங்க, அவன் வயித்த பாருங்க.
இந்த ப இந்த பன்னீர் குடம் எப்பதான் உடையும்? இந்த பன்னீர் குடம் எப்பதான் உடையுமோ?
அதாங்க தெரியலையே.
எவ்வளவு முடிக்கும்? மூணு ஊசி போட்டு உடையும்.
ஏங்க
இந்த பன்னீர் கொலை போடியும் இது வரைக்கும் இருக்குதா?
அடே வா, எப்ப வந்த?
ஆ,
ஊருக்கா போன?
ஏய் எடுத்து விட்றா டேய், எடுத்து விட்றா.
நான் குடிகாரன் நல்லா பார்த்துட்டேன். டேய், ஊருக்கா போனேன், எப்ப உப்பு எப்ப வந்த?
ஆ. ஆனா எப்ப வந்த? ஊருக்கா போன?
இல்ல, ஆமா வந்தேன்.
ஆ. ஐயோ, அது மாதிரி சிரிச்சு கிடக்கு. அது சூத்து வாயெல்லாம் பத்தி மீறுது.
எரிதா காவா மோட்டர் விட்டு காவால போய் உட்காந்துக்க.
அது ஏன் கேக்குற? ஆ. அப்ப காவாலெல்லாம் உனக்கு கழுவுன எனக்கு தண்ணி பத்தாதே, வரக்குள்ள நாலு நவுத்து நவுத்தி வந்துடுவான்.
அப்போ வந்து நீங்க வச்சு வச்சுக்கிறாங்க.
ஆமா சரியா? அம்மா வேற நீ போன இடத்துல செத்துட்டு கெத்துட்டு நினைச்சிச்சு தெரியுமா?
ஏ பாவியா, நான் என்ன
நானா அது சொல்லி அப்படியே மனசை தேத்தி வச்சுக்கிறான்.
என்ன ஒரு மாதிரி
அம்மா அப்படியே தேத்தி வச்சுக்கிறேன் தெரியுமா மனசை? ஆமாங்க, அப்படியே தொங்கல் விட்டு போயிருக்குது அம்மா மனசு.
எங்க எங்க
ஆ, நான் உள்ள போய் அம்மா சொல்லிட்டு வரேன். ஏம்மா ஏம்மா, சாமி வந்துக்குது.
சொல்லிட்டா சாமியா?
ஆமா, ஊர் மேல சூத்து அடிச்சுட்டு வந்து நிறுத்தி.
ஏய்
ஏய் யாரவா ஊர் மேல சுத்தி சுத்தி வந்து இடத்துல நிறுத்தி வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க.
என்னடா அது கேளுங்க பாரா சாமி.
ஏண்டா இல்ல, என்ன ஊர் மேல இருக்கும்போது சூத்து வச்சுட்டாங்க.
ஆ. ஏய் ஊர் மேல சுத்தி சுத்தி வந்து
என்னடா டேய்?
ஐயோ, எவ்வளோ முறைப்பட்ட சாமி வந்துக்குதுன்னா அந்த சாமியை கோயில் இட்டு போய் விடு அப்படின்ட்டு.
இடத்துல நிறுத்தி வச்சிருக்குன்னு சொல்றான். ஏ
அதுக்குதான்
அதுக்கு சொல்றேன்.
ஐயோ, அட நீ.
ஏ, ஏங்க என்ன அடிச்சுக்கிறீங்க?
அதுக்குதான் அதுக்குதாங்க அதுதான் சொல்றேன்.
ஏங்க அதுக்கு அடிச்சுக்கிறாரா? ஏ
சாமி இப்பதான் ஊர்வலம் சுத்தி அடிச்சுட்டு வந்து கோயிலாண்ட விட்டுக்கிறாங்க. அந்த சாமி இல்ல ஏம்மா.
விட்டுக்கிறாங்க.
ஐயோ.